அனைவருக்கும் வணக்கம். இது KULANJIYAPPA IAS ACADEMY. இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம்ன்றத முதல்ல சொல்லிடுறேன். SI தேர்வு எப்போ சார் வரும் அதை பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம ஏன் சார் இவ்வளோ காலம் கேப் விட்டீங்க? ஒன்றும் கிடையாது, TNPSC Group 2Aக்கு மெயின்ஸுக்கு படிச்சுட்டு இருந்தாலும் இந்த கேப் ஏற்பட்டிருப்பான். இப்போ நம்ம SI exam எப்போ சார் வரும் அதை பத்தி பார்ப்போம். இங்க நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்க, பிப்ரவரி மாசம் பட்ஜெட் கரெக்டா? இந்த பட்ஜெட்ல முதலமைச்சர் கேள்வி கேட்பாங்க, கட்டாயம் கேட்பாங்க. அப்பதான் நமக்கு ஒரு தீர்வு தெரியும். ஆனால் எனக்கு கால வந்த தகவல் படி பார்க்கலாம், ஏப்ரல்ல தான் நோட்டிபிகேஷன் வர வாய்ப்பு இருக்கு. ஆனா 2025ல SI confirm. ஆனா எப்போ வரும்னா எக்ஸ்பெக்டட் வந்து பார்த்தோம்னா ஏப்ரல் மாசம் தான் வரும். சரியா? இதுக்கப்புறம் ரெகுலரா எஸ்ஐக்கான வீடியோ போகும், அதுக்கப்புறம் ரெகுலரா எஸ்ஐக்கான கிளாஸ் போகும். அது மட்டும் இல்லாமல் இங்கிலீஷ் கிராமர் வீடியோ நாங்கள் என்ன பண்றோம், தயார் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதுக்கான மெட்டீரியல் புக்கும் தயார் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்ல, ப்ராப்பரா ஏப்ரல்ல வருது. அது வரைக்கும் நம்ம என்ன சார் பண்றது, படிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு கேப் வந்துருச்சு சார், எங்களுக்கு ஒரு ஃபிளெக்சிபிலிட்டி கிடையாது, ஒண்ணுமே கிடையாது. அழகாவா உனக்கு இந்த மாசத்துல நீ எப்படி படிக்கணும்ன்ற எஸ்ஐ நான் சொல்லித்தரேன். நல்லா தெளிவா தெரிஞ்சுக்க. எஸ்ஐயை பொறுத்த வரைக்கும் அப்பத்துல இருந்து இப்போ வரைக்கும் ஒரே பேட்டர்ன் தான் அவன் மாத்தல. என்னது, 6ல இருந்து 10 ஸ்கூல் புத்தகத்தை நல்லா படிக்கணும். 11th 12th box, book back, அதுக்கு அடுத்து இம்பார்ட்டன்ட் லெசன்ஸை மட்டும் தான் படிக்கணும். இதை தாண்டி வெளியே எங்கேயும் படிக்கக்கூடாது. அதே மாதிரி அப்படியே வந்தா கரண்ட் அஃபேர்ஸ் ஜிகே சேர்த்து ஒரு 15 கொஸ்டின் வரும். 15 கொஸ்டின். அப்ப இந்த 15 கொஸ்டின் நம்ம என்ன சார் பண்றது, அழகா பேசிக்கா இருக்க what is what ready பண்ணிக்கலாம். What is வாட்னா என்ன சார்? ஒண்ணும் கிடையாது. இப்போ காவல்துறை ஏதோ ஒரு ஆப் உருவாக்குறாங்கன்னா அப்ப அந்த ஆப் வந்து என்ன பெயர், அதான் கேள்வி. அப்ப இது பேசிக்கா படிச்சா போதும். இப்போ சொல்றேன், இந்த பிப்ரவரியிலிருந்து ஏப்ரல் வரைக்கும் நீ என்னென்னலாம் படிக்கலையோ அதை முழுவதும் படிச்சு முடிச்சு இந்த கேப்ப. அப்போ ஏப்ரல் நோட்டிபிகேஷன் விட்டதுக்கு அப்புறம் நான் என்ன சார் பண்றது, முழுவதும் ரிவிஷன். அப்ப நீ இது வரைக்கும் என்ன படிச்சியோ, புதுசா படிச்சியோ அதை முழுவதும் ரிவிஷன் பண்ணணும். 80 + 60 இருக்கு பாரு, இதை முழுமையாக நீ பயன்படுத்த வேண்டும். இந்த 80 கேள்வியில நீ அழகா 70க்கு மேலேயாவது போட ட்ரை பண்ணணும். இங்க இருக்கக்கூடிய 60 கொஸ்டின்ல 50க்கு மேலேயாவது இருக்கணும். சரியா? அப்ப நல்லா தெளிவா தெரிஞ்சுக்கோ, 80 60 போடணும். நோட்டிபிகேஷன் ஏப்ரல் தான் கிட்ட வரப்போகுது. அப்ப அந்த கேப் வரைக்கும் நீ என்ன பண்ணணும், படிக்காத சப்ஜெக்டை படிக்கணும். இங்கிலீஷுக்கான ரெகுலரா நான் வீடியோ போடவும் போறேன், எஸ்சிக்கான ஒரு ஒரு சப்ஜெக்ட் வீடியோவும் போட போறேன், கிராமருக்கான புத்தகமும் தயார் பண்ண போறேன். அது மட்டும் இல்ல, நிறைய மாணவர்கள் என்ன கேட்டுக்கிட்டு இருக்காங்கன்னா, டெஸ்ட் பேட்ச் எப்ப சார் வரும், ரெண்டாவது டெஸ்ட் பேட்ச் அதையும் போடலாம்னு இருக்கேன். விரைவில் அடுத்தடுத்த வீடியோ நான் என்ன பண்றேன் உங்களுக்கு அப்டேட்டை கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இந்த கேப்ல நீ என்னெல்லாம் படிக்கலையோ படி. ஆனா 2025ல SI notification வருது, அதுக்காக தயாராகுது. நெகட்டிவ் தாட்டை முழுவதும் என்ன பண்ணு, விட்டு. Think positive, be success. நன்றி, வணக்கம்.